இராமநாதபுரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பற்றியும் நாடார் சமுதாயத்தை பற்றியும் பொய்யான தகவல் கூறி அவதூறு பேசி வரும் யூடியூப் அகமது கைது செய்ய கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் சத்திரிய நாடார் சங்க மாநில பொதுச் செயலர் காந்தி ராஜன் தலைமையில் இந்திய சுதந்திரத்திற்காக போராடி 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தவரும், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 10 ஆண்டுகள் ஆட்சி செய்தவரும், அணைக்கட்டுகள் மற்றும் விவசாய வளர்ச்சிக்கு உதவியரும் பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டவரும், கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடங்களை திறந்த கல்வி கடவுளுமான பெருந்தலைவர் காமராஜர் பற்றியும் நாடார் சமுதாயத்தை பற்றியும் பொய்யான தகவல் கூறி அவதூறாக பேசி வரும் யூடியூபர் முக்தார் முகமதுவை கைது செய்ய கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சத்திரிய நாடார் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் பற்றாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அயோக்கியர் முக்தாரை கைது செய்வதை போராடுவோம், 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 போராடுவோம். கைது செய்வதை போராடுவோம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். நாடார் சமுதாயத்தின் ஆர்ப்பாட்டம். நாடார் சமுதாயத்தின் ஆர்ப்பாட்டம். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். அயோக்கியர் முக்தாரை கைது செய். அயோக்கியர் முக்தாரை நடவடிக்கை எடு. அயோக்கியர் முக்தார் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழ்நாட்டினுடைய நல்லாட்சி செய்த, பல்வேறு அணைக்கட்டுகளை கட்டி தமிழகத்தின் விவசாய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த, பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி தமிழ்நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கும் அடிகோலிய, கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடங்களை நிறுவி தமிழ்நாட்டின் மாபெரும் கல்வி புரட்சியை, அறிவு புரட்சியை ஏற்படுத்திய, கல்வி கண் திறந்த கல்வி கடவுளாக ஒட்டுமொத்த தமிழக மக்களும் போற்றி வணங்குகின்ற பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி முக்தார் என்ற முட்டாள், ஒரு அயோக்கியன் சமூக வலைத்தளங்களிலே யூடியூப் சேனலை வைத்திருக்கிறேன் என்ற பெயரிலே எங்கோ கைக்கூலி பெற்றுக்கொண்டு வேண்டுமென்று பொய்யான, புரட்டான, அவதூறான மாபெரும் ஒரு இழிவான பொய்யை சொல்லி எங்கள் பெருந்தலைவரையும் எங்கள் நாடார் சமுதாயத்தையும் இழிவாக பேசி வந்ததை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள நாடார் சமுதாய பெருமக்கள் நாங்கள் வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நாங்கள் கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம். பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்களை வலியுறுத்தி அவரை கைது செய்ய சொல்லி நடத்தி வருகின்றோம்.